அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனுடைய காசா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வந்த தாக்குதல்கள் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் தொடர்ந்த நிலையில் தற்போது ஒரு யுத்த நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இன்றோடு 24வது நாளாகவும் காசாவிலே யுத்த நிறுத்தம் நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது பாலஸ்தீனத்தில், பாலஸ்தீனை ஒட்டிய சர்வதேச நிலப்பரப்பில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நம்ம இன்றைக்கும் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்தியில் மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், காசாவில் பல பகுதிகளிலும் ஒரு அப்டேட்டான நிலை இருப்பதை அல் ஜசீராவினுடைய கட்டுரைகள் சுட்டிக்காட்டுகின்றன. குறிப்பாக காசாவுக்குள்ள உணவு விநியோகம் என்பதும் இன்னும் முறைப்படி உள்ளே நுழையவில்லை. ஒரு நாளைக்கு குறைந்தது 150 கண்டெய்னர் கூட கரெக்டாக நுழையாத ஒரு நிலை இருக்கிறது. உணவு வரவில்லை, மருந்துகள் இல்லை, கூடாரங்கள் இல்லை என்கிற நிலை இருந்தாலும் பல இடங்களில் பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டு இருக்கிற கூடாரங்களுக்குள்ள ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்க. பிள்ளைகளுக்கு உளவியல் ரீதியாக அவர்கள் அப்டேட் பண்ணுகிற வேலையை பார்க்கிறாங்க. அவரவருடைய முயற்சியில் பல இளைஞர் குழுக்கள் உருவாகி நாட்டினுடைய மக்களை நம்ம பாதுகாக்கணும் என்கிற அடிப்படையில் அவர்களுடைய முயற்சியாலேயே காசாவை அவர்கள் மேலே கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறது அல் ஜசீராவினுடைய சிறப்பு கட்டுரை. அல்ஹம்துலில்லாஹ், யார் உதவினாலும் உதவாவிட்டாலும் இறை நம்பிக்கையோடு எங்களுக்கு இறைவன் துணை இருக்கிறான் என்கிற ஆதரவோடு அவர்கள் அவர்களுடைய அடுத்த கட்ட பணிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு இஸ்ரேலால் படுகொலை செய்யப்பட்ட பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் சகோதரர் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய கொலை எப்படி நடந்தது என்பது தொடர்பான விசாரணைகளுடைய முடிவை இன்றைக்கு ஈரான் வெளியிட்டிருக்கிறது. ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் சகோதரர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானுக்குள் இருக்கக்கூடிய யாருடைய ஒத்துழைப்போடும், குறிப்பாக ஈரானுடைய இராணுவத்தின் யாருடைய ஒத்துழைப்போடும் அவருடைய கொலை நடக்கவில்லை என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இதனை இஸ்ரேல் தான் செய்தது என்பதை ஈரான் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேல் தான் செஞ்சதுங்கிறது ஈரானில் மட்டுமில்லை, உலகத்தில் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ப்ராப்பராக ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் விசாரணை நடத்தப்பட்டு தற்போது தெளிவு கிடைத்திருக்கிற அதே நேரத்தில் இந்த கொலை நடக்கிற தருணம் சகோதரர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதும் தற்போது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அவர் இரவு 1.5 மணி நேரங்களுக்கு பிறகு அவருடைய சகாக்களோடு மற்ற உறுப்பினர்களோடு ஏர்லியாக சில பேச்சுவார்த்தைகளை நடத்திவிட்டு சற்று நேரம் அவருடைய சோஃபாவிலேயே உட்கார்ந்து தூங்கியிருக்கிறார். தூங்கியிருந்த சகோதரர் இஸ்மாயில் ஹனியா அவர்களுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்து ரிங் கட் ஆகுது. அதற்கு பிறகு அவர் என்ன பண்றார் என்று உடனடியாக தஹஜத் தொழுகைக்கான முனைப்புகளோடு தஹஜத் தொழுது இருக்கிறார் என்கிற செய்திகளும் பதிவாகி இருக்கிற அதே நேரம் தஹஜத் தொழுகை முடிந்த அடுத்த கணம் தான் அவருக்கான தொலைபேசி அழைப்பு மீண்டும் வந்திருக்கிறது. அதை எடுத்து அவர் பேசுகிற நேரத்தில் தான் அதனை ட்ரேஸ் பண்ணி அவர் எந்த இடத்தில் இருக்கிறாருங்கிறதை கவனித்து அவரை நோக்கி ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா அந்த ஒரு ஃபோன் கால் வருது, பிறகு கட் ஆகுது, அவர் ஆன்சர் பண்ண முன்னாடியே அதுக்கு பிறகு அவருக்கு தஹஜத் தொழுகிறாரு.
அதற்கு பிறகு மீண்டும் ஃபோன் கால் பேசுகிறார். இந்த கால் யார் பண்ணாங்கன்ற வரைக்கும் அவங்க கண்டறிஞ்சிருக்கிற அதே நேரத்தில் அந்த காலில் பேசிய நபரிடத்தில் தான் முதல் கால் வந்ததற்கு பிறகு அதை ஆன்சர் பண்ணிக்கொள்ள கிடைக்கல, மீண்டும் நீங்கள் எப்படியும் கால் பண்ணுவீங்க என்கிற அடிப்படையில் தான் தஹஜ்ஜத் தொழுது கொண்டிருந்தேன் என்கிற செய்திகளை சகோதரர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் பகிர்ந்திருக்கிறார் என்பதையெல்லாம் விரிவான ஒரு விளக்கத்தோடு இன்றைக்கு ஈரானுடைய அறிவிப்பில் பார்க்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் அவருக்கு உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுக்க வேண்டும். அவருடைய கடைசி நேரத்திலும் தஹஜ்ஜத் தொழுகையோடு அவருடைய உயிர் பிரியக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த நெருக்கமான ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது. அல்லாஹ் தாலா அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி அல்ல, மேலதிகமான ஒரு செய்தி என்னென்று கேட்டால், காசா பகுதியிலுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக அங்குள்ள துருக்கியினுடைய தலைமையில் ஆரம்பமாக நேற்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை துருக்கி அழைத்து பேசியிருந்தது. அடுத்தடுத்த கட்டம் என்ன பண்ண போகிறோங்கிறத அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு இஸ்லாமிய நாடுகளுடைய வெளிவிவகார அமைச்சர்களுடனான சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஹக்கன் வித்தான் அவர்களுடைய தலைமையிலே தான் இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. துருக்கி, Saudi Arabia, Qatar, Jordan, UAE, Pakistan, Indonesia ஆகிய நாடுகளுடைய வெளிவிவகார ஃபாரின் மினிஸ்டர்கள் இதிலே பங்கெடுத்திருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பாலஸ்தீனத்தை சேர்ந்த சகோதரத்திடத்தில் ஆட்சியை ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறது. பாலஸ்தீனம் தனி நாடா தனி அரசாங்கம் என்று அறிவிக்கப்பட்டால் ஆயுதங்களை அரசிடத்தில் ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறது என்கிற செய்திகளையும் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறார்கள் என்பதும் இன்றைக்கு பதிவாக இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய இராணுவ தலைமை தளபதி இயால் ஜமீருடைய ஒரு அறிவிப்பில் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது. அந்த அறிவிப்பில் இந்த யுத்தம் மீண்டும் ஆரம்பமாகலாம் என்பது தொடர்பான சில செய்திகளும் இருப்பதை நம்ம கவனிக்க முடிகிறது. குறிப்பாக சில பகுதிகளில் குறைந்த அளவான சண்டைகள் நடைபெற்று வருகிறது என்று அவர் சொல்கிறாரு. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அவர்களோட எங்கேயும் இப்போ சண்டை பிடிக்கல, அவங்க தான் தாக்குதல்கள் நடத்துகிறாங்க. ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, சில பகுதிகளில் குறைவான அளவு சண்டைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, அடுத்த கட்டத்திற்கு நம்ம தயாரானோங்கிறதை இது நமக்கு காட்டுது என்று சொல்லிட்டு அடுத்த கட்டம் ஒன்று ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருக்க வேண்டிய கட்டமாக இருக்கிறது, அல்லது நம்ம யுத்தத்திற்கு போக வேண்டிய நிலையை உண்டாக்கும். யுத்தத்துக்கு போனால் நம்ம வெற்றி அடைகிற வரைக்கும் சண்டையிட வேண்டியிருக்கிறது என்பதை எல்லாம் அவர் இன்றைக்கு பேசியிருக்கிறார். இஸ்ரேலுடைய மஹரிவு செய்தி பிரிவு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டால், அவங்க ஏதோ ஒரு வகையில் ஒரு யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கான முழு முயற்சியில் இருக்கிறார்கள். ஏன்னா இந்த யுத்தத்தை அவங்க முடிக்கல, யுத்தத்தில் அவங்க தோல்வி அடைந்திருக்கிறார்கள். சர்வதேச அளவில் அவர்களுக்கு ஏற்பட்ட இழிவை துடை தெரிவதற்காக வரலாற்று பிழையாக இது மாறிவிடக்கூடாது என்பதற்காக அவங்க என்ன பார்க்கிறாங்க என்று கேட்டால், மீண்டும் ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்க பார்க்கிறார்கள். அல்லாஹ் போதுமானவன். பாலஸ்தீன சகோதரர்கள் தற்போது யுத்த நிறுத்தத்தை கடைபிடிக்கிறோம் என்பதில் தெளிவாக இருக்கக்கூடிய நிலையில் நேற்றைய தினம் இஸ்ரேலை உலுக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடைபெற்றிருந்தது.
குறிப்பாக இஸ்ரேலுடைய இராணுவத்தின் சட்டத்தரணியாக வழக்கறிஞராக செயல்பட்டவங்க தான் இவங்க. இவங்களுடைய பெயர் இயா தோமர் எருஷால்மி என்பது. அது அவங்களுடைய ஹீப்ரு மொழி சார்ந்த ஒரு பெயர்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. இவங்க செய்த ஒரு காரியத்தால் இவரை பதவி நீக்கம் செய்திருக்கிறார்கள். இந்த பதவி நீக்கத்தை உள்நாட்டுக்குள்ளேயே பெரிய எதிர்ப்புகள் எல்லாம் இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு காலை இவருடைய கார் ஒரு கடற்கரையோரத்தில் கண்டறியப்பட்டது. இவங்க அதுக்குள்ளே இருக்கிற ஒரு கடிதம் மட்டும் இருந்தது. உடனடியாக இவங்களை தேடுகிற பணியை மேற்கொண்டார்கள். உயிரோடு இவர் தற்போது கிடைத்திருக்கிறார் என்கிறது இஸ்ரேலிய இராணுவம். சரி, எதற்காக இவர் இப்படியான ஒரு முயற்சியை மேற்கொண்டார்? தற்கொலைக்கான முயற்சியைத்தான் இவர் மேற்கொண்டிருந்தார் என்று தெரிய வருவது. எதற்காக இவர் செய்தார் என்று சொன்னால், இவர் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ தான் மிகப்பெரிய சர்ச்சையை தற்போது சர்வதேச மட்டத்தில் உருவாக்கி இருக்கிறது. இஸ்ரேலுடைய பாலஸ்தீன சகோதரர்களை அடைத்து வைத்திருக்கக்கூடிய தைமன் சிறைச்சாலையினுடைய உள்ள பாலஸ்தீன சகோதரர்களுக்கு பாலியல் ரீதியாகவும் உடலியல் ரீதியாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கொடுக்கக்கூடிய வதைகளை இவங்க வீடியோ பண்ணி அந்த வீடியோவை கசிய விட்டுட்டாங்க. அந்த வீடியோ இஸ்ரேலிய ஊடகங்களை போட்டு வைரலாக்கிட்டாங்க. அந்த வீடியோவுக்கு பிறகு தான் தற்போது இராணுவத்தினுடைய தகவல்களை கசிய விட்டார் என்கிற குற்றச்சாட்டில் இவங்க பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. எனவே அந்த மன உளைச்சல தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இவங்க ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய நிலையில் என்னதான் ஒரு யூதராக, ஒரு சியோனிஸ்டாக, ஒரு இஸ்ரேல்காரியாக இருந்தாலும் அந்த சிறைச்சாலையில் நடக்கக்கூடிய அநியாயங்களை அவங்களாலேயே தாங்க முடியாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அந்த வீடியோ அவங்க கசிய விட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோ வைரலாகி இருக்கிறது சமூக வலைத்தளங்களையும். பாலஸ்தீன அப்பாவி சகோதரர்களை அவங்க பண்ணுகிற கொடுமைகளை, பாலியல் ரீதியாக கொடுக்கிற துன்புறுத்தல்களை எல்லாம் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன ஒரு அன்பு அவங்களுக்கு இப்படியெல்லாம் பண்ணுகிறார்களே என்கிற ஒரு நிலை எடுத்ததுனால தான் தாங்க முடியாமல் அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதற்காகத்தான் தற்போது நடவடிக்கைக்குள்ளாகி இருக்கிறாங்க. பதவி இழந்திருக்கிறார். இப்படி பல விதமான துன்பங்களுக்கும் இவர் தற்போது ஆளாக்கப்படுகிறார். இஸ்ரேல்னா யாருங்கிறது அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு உண்டான அநியாயங்கள் அவர்கள் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் பாலஸ்தீனம் தொடர்பாக பாலஸ்தீனத்துடைய கைதிகள் தொடர்பான ஒரு தீர்மானத்தை இஸ்ரேலுடைய பாராளுமன்ற நெசட் நிறைவேற்றியிருக்கிறது. அது என்ன தீர்மானம் என்று சொன்னால், பாலஸ்தீனுடைய கைதிகள் அப்பாவிகள் கிட்டத்தட்ட 18,000த்திற்கு மேற்பட்டவர்கள் இந்த 2 ஆண்டுகளுக்குள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய சிறைச்சாலைகள் நெகோவால மற்றும் இடங்களில் எல்லாம் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த சிறை வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு அடுத்த கட்டமாக என்ன செய்வது என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க என்று சொல்லி சொன்னால், பாலஸ்தீனத்திலிருந்து கைது செய்யப்பட்ட அத்தனை அப்பாவி சகோதரர்களை மொத்தமாக தூக்கிலிடுவது, அவர்களுக்கு மரண தண்டனை வழங்குவது என்பதற்கான ஒரு சட்ட மசோதாவை நெசட்டினுடைய தேசிய பாதுகாப்பு குழுவுக்கு கொடுத்த நேரத்தில் அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து நெசட்டில் இது வாத விவாதத்துக்கு விடப்பட்டு மீண்டும் ஒரு வாக்கெடுப்பு விடப்படும். அப்படி விடப்பட்டு வாக்கெடுப்பில் அது வெற்றி பெறுகிற நேரத்தில் பாலஸ்தீனத்தை சேர்ந்த அத்தனை சகோதரர்களையும் தூக்கிலிடுவது என்கிற நிலைக்கு அவங்க போயிடுவாங்க.
முதல் கட்ட அங்கீகாரம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் இது ஒட்டுமொத்தமான ஒரு படுகொலைக்கு, இனப்படுகொலைக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு விவகாரமாக இருக்கிறது. இதனை நிறுத்துவதற்கு சர்வதேச நாடுகள் தலையிட வேண்டும், ஐநா தலையிட வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். கற்பனை கூட பண்ண முடியாத 18,000 சகோதரர்களையும் எந்த விதமான அன்பு பாசம் கருணையும் இல்லாமல் முழுவதுமாக சிறைச்சாலைகளில் வதைக்கு மேல் வதை பண்ணுகிற நிலையில் மொத்தமாக அவர்களுக்கு மரண தண்டனை விதித்தவர்களை தூக்கிலிடுவதற்கு இஸ்ரேல் திட்டமிடுகிறது. இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் உலக வரலாற்றில் இவங்களைப் போல் ஒரு அயோக்கியர்களை, கொடுமையானவர்களை உலகம் காணாது. இவங்க யாருங்கிறது உலகத்திற்கு இன்னும் இன்னும் அவங்களே அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த தீர்மானத்தில் இருந்து தெளிவரக்கூடிய ஒரு முக்கியமான விவகாரம். இந்த நிலையில தான் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுத்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் வெளியாக இருக்கிறது. அதில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டால், காசாவினுடைய யுத்த நிறுத்தம் என்பது ரொம்ப வலுவாக இருக்கிறது, அதை உடைக்கிறதுக்கு நான் விட மாட்டேன். நான் விரும்பினால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை இப்பவே நிராயுதபாணி ஆக்குவேன். அவர் சும்மா அவர் பாட்டுக்கு பேசுவார், தெரியும்ல நமக்கு, குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சிம்பாங்க. இவர் பேச்சு அப்பவே போச்சு. நான் நினைச்சா இப்பவே ஆயுதத்தை கீழே வைக்கிறேன், இல்லாட்டி ஒன்றும் இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு போர் நேரத்தில் இஸ்ரேலுக்கு தேவையான ஒரு நபர் தான் நெத்தன்யாகு. திடீரென நெத்தன்யாகு பாசம் வந்திருக்கிறது, எதுக்குன்னு தெரியல. அடுத்ததாக அவர் சொல்லுகிறார், இஸ்ரேலை நெத்தன்யாவை இஸ்ரேல் சரியாக நடத்துகிறாங்கன்னு நான் நம்பலை, ரொம்ப ஒரு பாவம், அவர் ரொம்ப பாதிக்கப்படுறாரு, அவரை நியாயமற்ற முறையில் இஸ்ரேலுக்கு நடத்தப்படுகிற காரணத்தினால் அவருக்கு நாங்கள் உதவி செய்யணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே போய் அவரை ஊழல் குற்றச்சாட்டு வழக்குகள் எல்லாம் ரிமூவ் பண்ணுங்கன்னு எல்லாம் சொல்லி பார்த்தாரு, இன்னும் அது நடக்கலை. அதனால தான் நியாயமற்ற முறையில் அவர் நடத்தப்படுகிறாராம், அவரை நாங்கள் காப்பாற்றணும்லாம் திடீர்னு நெத்தன்யாகு பாசத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதே நேரம் நேற்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் 3 இஸ்ரேலிய பணிய கைதிகளுடைய பாடிகளை உடல்களை ஒப்படைச்சிருந்தாங்க. அதில் ஒன்று தான் நேற்றைய தினம் நம்ம சொன்ன மாதிரி இஸ்ரேலுடைய காசாவுக்கான படைத்தளபதியாக செயல்பட்ட கர்னல் அசாஃப் ஹமாமியினுடைய உடலும் ஒப்படைக்கப்பட்டது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி பணைய கைதிகளை பிடித்தவங்களை மிக உயர்ந்த பதவியை சேர்ந்த ஆள் இவர்தான். இவர் காசாவுக்கான அவருடைய படையின் தளபதியாகவே இருந்தார். அவரை உயிரோடு தான் அவங்க பிடிச்சிட்டு வந்தாங்க. இஸ்ரேல் நடத்திய காசா மீதான தாக்குதலில் தான் இந்த ஆளும் கொல்லப்பட்டிருந்தான். அவனுடைய உடலையும் சேர்த்து அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவாக இருக்கிற அதே நேரம் இன்றைக்கும் நார்த் காசா அதே போன்று தெற்கு காசா பகுதிகள் எல்லாம் இஸ்ரேலிய பீரங்கி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. பைத்துல்லாஹியோட வடக்கு பகுதிகளில் ஓவராக உச்சமாக பீரங்கி தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அந்த வீடியோக்களை இஸ்ரேல் வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கிழக்கு காசா நகரத்தில் இஸ்ரேலுடைய போர் விமானங்கள் விமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. இப்படி தொடர்ந்தும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பாலஸ்தீன அப்பாவிகள் மேலே யுத்த நிறுத்தத்தை மீறி தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஏற்கனவே இஸ்ரேலுடன் இணைந்து சமாதான பேச்சுவார்த்தையில் விடுதலை செய்யப்பட்ட சகோதரர்களை இஸ்ரேல் அவ்வப்போது கைது செய்கிற நிலைமைகளை தாண்டி இந்த நேரத்தில் இந்த 2000 பேரை விடுதலை பண்ணாங்களா இல்லையா?
அந்த விடுதலை செய்யப்பட்ட 2000 பேரில் ஒரு முக்கியமான நபர் விடுதலை செய்யப்பட்டவர் தான் அன்ஜாத் தேசிய பல்கலைக்கழகத்தினுடைய மாணவ ஒன்றியத்தினுடைய முன்னாள் தலைவராக செயல்பட்ட உமர் சாரி என்கிற ஒரு சகோதரர். இவரை மீண்டும் பாலஸ்தீன அதிகார சபையினுடைய பாதுகாப்பு பிரிவு இன்றைக்கு கைது செய்திருக்கிறது. இஸ்ரேல்காரன் தான் அநியாயம் பண்ணுறான் என்கிறத தாண்டி இந்த மஹமூத் அப்பாஸினுடைய அந்த குரூப் இருக்காங்களா இல்லையா, ஃபத்தா குரூப், அவங்களும் இந்த சகோதரர்களை கைது பண்ணுறதும் அவங்களுக்கு அநியாயம் பண்ணுறதுமாக அவர்களுடைய நிலையம் தொடர்ந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் கான்யூனிஸினுடைய கிழக்கு பகுதியில் தொடர்ந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அரசாங்கம் பாரிய அளவிலான தாக்குதலை நடத்துகிறார்கள், வீடுகளை அழிக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகிருக்கிற அந்த வீடியோக்களையும் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் தாலா தான் பாலஸ்தீன மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையை தொடர்ந்து அல்லாஹ்விடத்தில் முன்வைங்க. சூரத்துல் நாசிலா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்துக்கு எதிராக தொடர்ந்து ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கையோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீனர்களுக்காக குரல் கொடுப்போமாக.